தையிட்டியிலே போலீசார் மக்களை தாக்கி கூடாரங்களை அகற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஜனநாயக போராட்டத்தை தையிட்டியிலே அனுரகுமாரவினுடைய அரசாங்கம் தடை செய்து மக்களை தாக்கி கூடாரங்களை அகற்றிக் கொண்டிருக்கிறார்கள். தையிட்டியிலே மக்களுடைய ஜனநாயக போராட்டத்துக்குள் நுழைந்த போலீசார் போராட்டக்காரர்களை தாக்கி எங்களுடைய கூடாரங்களை அகற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு அமைதியான போராட்டம் நசுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அனுரகுமாரவினுடைய JVP அரசாங்கம் சர்வதேசத்துக்கு தாங்கள் நல்லிணக்கத்துக்கான தூதுவர்கள் என்று பொய் சொல்லி இங்கே தையிட்டியிலே மக்களினுடைய ஜனநாயக போராட்டத்தை அடக்கிக் கொண்டிருக்கிறார்கள். மக்கள் தாக்கப்படுகிறார்கள், கூடாரங்கள் அகற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இங்கே ஒரு சட்ட விரோதம் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. மக்கள் தாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
ඉනවරි පොලිසා ඉනවරි පොලිස් ඉනවරි පොලිස් ඉනවරියා ඉනවරියා ඉනවරි පොලිස් ඉනවරි පොලිස් ඉනවරි පොලිස් ජාතිවාදී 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 පොලිස් நாய் ජාතිවාදී පොලිස් ඉන වරි වෙඩිච ඉන වරියන් நீ இன வரியன் உன்ன போல ஆக்களால இந்த நாட்டுல பிரச்சனை.
තනිකර ජාතිවාදී. තනිකර ජාතිවාදී. මරනවා කියනවා. මරනවා මරනවා කියලා. අපිව මරනවා මරපන්ව බලන්න. අර අල්ලන්න. මේ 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 ඉන්නවරි පිටිච. උසාවියට ලෝකෙම
අපි ප්‍රභාකරන් people.
இன வரியன் இன வரியன் இன வரி ஜாதிவாதி
අපි ප්‍රභාකරන් people.
මිනි මරනවා කියලා.
ஜாதிவாதி மினிமர் பொலிசியன் மினிமர் பொலிசியன் மினிமர் பொலிசியன் மினிமர் பொலிசியன்
දෙමුල මරනවලු. දෙමුල ඔක්කොම මරනවලු. දෙමුල ඔක්කොම මරනවලු. දෙමුල ඔක්කොම ජාතිවාදී පොලිස්.
மினிமர் பொலிசியன் மினிமர்
මිනිමර පොලිසියන්. මිනිමර පොලිසියන්. මිනිමර පොලිසියන්.
என்ன என்ன முறை?
ජාතිවාදී ජාතිවාදී පොලිස්. මිනිමර පොලිසියන්.
மினிமர் பொலிசியன் மினிமர் பொலிசியன்.
මෙන්න මේ OSC කියනවා.
சரி, இந்த போன்ல கொஞ்சம் எடுங்க. என்ன சரி,
අර දෙමුල කිව්වා මිනි මරනවා කිව්වා.
මේ පොලිසිය කට්ටියම අපිට එල්ල කරපු ප්‍රහාරය දැක්කා. මේ නීති විරෝධී පන්සලට, නීති විරෝධී පන්සලට ආරක්ෂා වෙන
தண்ணி கொண்டு போ. குட்டியா தண்ணி அடி. போட, போட. ஏழாவது போற இல்ல, மடியா.
අර ගන්න ගන්න වීඩියෝ එක ගන්න.
எல்லாம் தடவணும்.
අර පරයාගේ වීඩියෝ එක ගන්න.
මිනිමර උදයකුමාර මිනිමර පොලිසිය මිනිමර පොලිසිය මිනිමර පොලිසිය என்னடா
අර අර යකාගේ වීඩියෝ. පස්සගත වෙන්නනවා. SI පස්සගත වෙන්නනවා.
எஸ்ஐ ஆறுடே கட்டி சுத்தி வாங்கின பதவியா இருக்கு மடியா. கட்டி சுத்தின பதவியா இருக்கல பறையா.
எனக்கு எங்க சொல்லணும் தெரியும்.
குட்டியாடி காட்டுறாங்களுக்கு என்ன? இந்த ஆட்டுக்கெல்லாம் நாங்க பயப்பட மாட்டோம்.
අර කොම්මාට ගන්න අප්පා இரண்டுகள் அம்மா இரண்டுகள்.
ஓகே
அங்கே அங்கே எடுங்க.
அறக்கலைய தெரியும் தானே, சிங்கள மக்கள் அடிக்கலாம் கலைச்சவங்க. அறக்கலைய தெரியும் தானே, சிங்கள மக்கள் அடிச்சு கலைச்சாங்களே. தமிழ் மக்கள் உங்களை அடிச்சு கலைப்பாங்க.
இந்த ஜூனி மாமால நிக்கிறா இல்லாட்டி தெரியும் எங்கடா உணவு பெரிய
எடுங்க.
நாங்க பயப்பட மாட்டோம்.
ஆயுதங்களுக்கு ஆயுதங்களுக்கு அடக்குமுறைக்கு அடக்குமுறைக்கு ஆயுதங்களுக்கு ஆயுதங்களுக்கு அடக்குமுறைக்கு அடக்குமுறைக்கு ஆயுதங்களுக்கு ஆயுதங்களுக்கு போலீஸ் ராஜகம் போலீஸ் ராஜகம் போலீஸ் ராஜகம் போலீஸ் ராஜகம் போலீஸ் ராஜகம் ஆயுதங்களுக்கு ஆயுதங்களுக்கு அடக்குமுறைக்கு அடக்குமுறைக்கு ஆயுதங்களுக்கு ஆயுதங்களுக்கு போலீஸ் ராஜகம் போலீஸ் ராஜகம் போலீஸ் ராஜகம் போலீஸ் ராஜகம் ஆயுதங்களுக்கு ஆயுதங்களுக்கு அடக்குமுறைக்கு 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 ஆயுதங்களுக்கு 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 அடக்குமுறைக்கு அடக்குமுறைக்கு ஆயுதங்களுக்கு அடக்குமுறைக்கு ஆயுதங்களுக்கு ஆயுதங்களுக்கு போலீஸ் அராஜகம் போலீஸ் அராஜகம் போலீஸ் அராஜகம் போலீஸ் அராஜகம் போலீஸ் அராஜகம் ஆயுதங்களுக்கு ஆயுதங்களுக்கு அடக்குமுறைக்கு அடக்குமுறைக்கு ஜாதிவாதி போலீஸ் ஜாதிவாதி போலீஸ் பட்சவாதி போலீஸ்
මේක අල්ලන්න.
ஜனநாயக ரீதியாக அமைதியாக போராடி கொண்டிருந்த தையிட்டி போராட்டத்திலே அத்துமீறி நுழைந்த போலீசார் போராட்டக்காரர்களை தாக்கி கூடாரங்களை அகற்றி, இன்னும் ஒரு வகையில் சொல்ல போனால் திருடிக் கொண்டு போகிறார்கள்.
இந்த நாட்டில் ஜனநாயகம் இருப்பதாகவும் நல்லிணக்கத்துக்கு உழைப்பதாகவும் சொல்லுகின்ற நாடகக்கார அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாக்களித்த மக்கள் வெட்கப்பட வேண்டும், வேதனைப்பட வேண்டும். மண்ணுக்காக போராடுகின்ற, வீட்டில இருந்து பார்த்துக் கொண்டிருக்கின்ற மக்களுக்காகவும் இங்கே போராட்டக்காரர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். மண்ணையும் மக்களையும் நேசிப்பவர்கள் இருந்தால் இந்த இடத்துக்கு வாருங்கள், தையிட்டிக்கு வாருங்கள். இன்றைக்கு தையிட்டியிலே போராட்டக்காரர்களை தாக்குற போலீசார் நாளைக்கு உங்களையும் தாக்குவார்கள். இந்த நாங்கள் எங்கட வீட்டுக்காண்டி போராடல, எனக்கு காணி இல்ல, தையிட்டியில எங்கட உறவுகள்ட காணிக்காண்டி போராடி கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்த மக்களே, நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு வாரீங்களோ அந்த அளவுக்கு நாங்கள் போலீசாருடைய அடக்குமுறைகளுக்கு எதிராக ஜனநாயக ரீதியில போராடலாம்.
ஆயுதங்களுக்கு மினிமாறு போலீஸ், மினிமாறு போலீஸ், ஜாதிவாதி போலீஸ், ஜாதிவாதி போலீஸ், வர்க்கவாதி போலீஸ்.